மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இப்படியும் சில மனிதர்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ் வீடியோவுமே ஷேர் பண்ணியிருக்காங்க ஆக்டர் செந்தில் அவர்கள். கரண்டாக அண்ணா சீரியலில் சண்முகமாக ராக் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஆஃப்டர்நூன் சடனாக ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ மேக்ஸிமம் அந்த மாதிரி வீடியோஸ் அதிகமாக அவங்க வந்து ஷேர் பண்ணது கிடையாது. ஸோ அவங்க போயிட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு, இன்னைக்கு அவங்கள வந்து ஒரு 15,000 ருபீஸ் ஏமாத்திருக்காங்க சோஷியல் மீடியா மூலமாக. எஸ், அது என்ன இன்சிடெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பாப்புலரான ஒரு ஹோட்டலோடைய ஓனர் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு போல், அவங்க வந்து கோயம்புத்தூரில் இருக்காங்க போல். அவங்க நம்பர்லேருந்து வாட்ஸ்அப் மெசேஜ், ஒரு இமீடியட்டாக ஹெல்ப் தேவைப்படுது, 15,000 அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி. இவருமே வந்துட்டு இவ்வளோ பெரிய ஆளுக்கு 15,000 ரூபாய் தேவையா? யாராவது நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு, க்ளோஸ் சர்க்கிளில் அர்ஜென்ட்டாக ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்கும்போது, அதுவுமே வாட்ஸ்அப் அவங்களுடைய பர்சனல் வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து வரும்போது இமீடியட்டாக ஹெசிடேட் பண்ணாமல் ஹெல்ப் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து செந்தில் அவர்களுமே விசாரிக்காமல் ஹெல்ப் பண்ணுறதுக்காக கேட்டிருக்காங்க. இந்த நம்பருக்கே சென்ட் பண்ணுவான்னு. இல்லை, எனக்கு இந்த நம்பர் வேண்டாம், இதுக்கு ஜிபே கிடையாது, வேற ஒரு நம்பர் கொடுத்து சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நம்பருக்கு உங்களுமே வந்து இமீடியட்டாக ஜிபே பண்ணும்போது அப்போ தான் யோசிக்கிறாங்க, அவங்களுடைய நேம் வேறையாச்சு, இதில் வேற நேம் இருக்கேன்னு சொல்லி. அப்புறம் அவங்க கால் பண்ணி கேட்கும்போது தான் தெரிய வந்திருக்கு, அந்த வாட்ஸ்அப் அவங்களுடைய வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டே வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க. ஸோ சைபர் கிரைமுமே வந்து நாங்கள் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி. ஸோ அப்புறம் தான் வந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க ரெண்டு பேருமே சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓகே 15,000 நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. இது மூலமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போலாம் முன்னாடிலாம் லிங்க்கு கிளிக் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்பேம்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இப்போலாம் இந்த மாதிரி வாட்ஸ்அப் மற்றவங்களுடைய வாட்ஸ்அப்பே ஹேக் பண்ணிட்டு அவங்கள மாதிரி ப்ரிட்டன் பண்ணி நமக்கு வாட்ஸ்அப்லேயுமே வந்து எவ்வளோ ஸ்பேம்ஸ் நடக்கிறது அப்படின்றது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. Because இன்ஸ்டாலெலாம் அடிக்கடிக்கு இந்த மாதிரி நடக்கும். ஒரு சிலர் அக்கௌண்ட்டை டக்கு டக்குன்னு ஹேக் பண்ணிடுவாங்க. அதுக்கு மெயின் ரீசன் ஏதாவது லிங்க்கை நம்ம தெரியாமல் கிளிக் பண்ணிட்டோம்னா அது வந்துட்டு இமீடியட்டாக அவங்களுடைய கைக்கு போயிடும், அவங்க ஹேக் பண்ணி அவங்க யூஸ் பண்ணுவாங்க நம்மள மாதிரியே. ஸோ அதனாலேயே நான் நிறைய அக்கௌண்ட்ஸை வந்து நான் இன்னும் அக்செப்ட் பண்ணாமல் அப்படியே அந்த ரெக்வஸ்ட்லேயே தான் இருப்பாங்க. அவ்வளோ வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நான் வந்து ஹேண்டில் பண்ணுவேன். பட் வாட்ஸ்அப்பில் இவ்வளோ பெரிய விஷயம், இவ்வளோ பெரிய ஆக்டராக அசால்ட்டாக வந்து ஏமாத்திருக்காங்க. அதுவுமே வித்தின் அ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த 15,000 ஈவன் 1 ருபியாக இருந்தால் கூட நம்மளுடைய உழைப்புல இருந்து போகுது இல்லையா? ஸோ ஈஸியாக வந்து ஏமாற்றி அவங்க வாங்கியிருக்காங்க. ஏமாந்ததும் தப்பு, ஏமாறுறதும் தப்பு. ஸோ இவங்க இப்போ வந்து அந்த பர்சனை கண்டுபிடிப்பாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் எனிவேஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இது நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு அவேர்னஸ் தான். வாட்ஸ்அப்ல இருந்து யாராவது நம்ம ஃப்ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து வந்தால் கூட இந்த மாதிரி மணிலாம் கேட்டாலே நம்ம வந்து உஷாராயிடணும், அது அவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை கால் பண்ணி நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த மாதிரி மணிலாம் சென்ட் பண்ணுறதா பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.